ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாவப்பழம் பறிக்கிறதுக்காக தான் பசங்க கூட கும்பலாக போயின்னு இருக்கோம். நம்ம வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பையூர் தென்பெண்ணை ஆற்றில் தான் போயின்னு இருக்கோம். இந்த மரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுத்தோப்புக்கு அண்ணாண்ட தான் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
ஒரு வழியாக சவுத்தோப்பு வந்தாச்சு. சவுத்தோப்பில் தான் போயின்னு இருக்கோம். இந்த சவுத்தோப்பை தாண்டின உடனே நம்ம நாகப்பழம் தோட்டம் வந்துடும். ஊரில் வந்து 2 நாளாக மழை காற்று அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து மழை பெஞ்சு சவுக்கு மரம்லாம் சாஞ்சிச்சு. கிட்ட நெருங்கிட்டோம். அதோ தெரியுதா உங்களுக்கு? அதோ ஒரு காடு மாரி அங்கே தான் இருக்குது நாவ மரம் அதிகமாக. அதை தாண்டி போனோன்னா பார்த்தீங்கன்னா, இந்த மரவள்ளி கிழங்கு செடி பார்த்துருக்கீங்களா? எப்படி அருமையாக இருக்குங்க பாருங்கள். ரொம்ப பசுமையாக போட்டிருக்காங்க. இதை தாண்டி தான் நம்ம போகணும். போகிறாங்க. தெரியுதா உங்களுக்கு? கரும்பு இன்னாண்ட இன்னாண்ட வந்து மரவள்ளி கிழங்கு செடி. வாங்க போகலாம். நம்ம ஒரு வழியாக கிட்ட வந்துட்டோம். இந்த வந்து தண்ணி பாசி வச்சுருக்கோம் கரும்புல. அதை தாண்டதுக்காக தான் நம்ம பசங்களாம் எப்படி தாண்டி போனாங்க பார்த்தீங்கன்னா, எப்படி தாண்டி போகிறாங்கன்னா சேத்துல காலை விட்டுக்குன்னு எப்படியோ போகிறாங்க. ஒரு வழியாக நாவ மரத்துக்கு வந்தாச்சு. இதான் நாவ மரம். இதோ காட்டுறேன் உங்களுக்கு. கிட்ட போய் நாவப்பழம் பறித்து வாங்க மரத்து மேலே ஏற போகலாம். இது நாவல் மரம். பசங்க வந்து மரத்தில் ஏறுறாங்க நாவப்பழம் பறிக்கிறதுக்காக தான். நாவப்பழம் கீழே கிடக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இதெல்லாம் நாவப்பழம் தான் பாருங்கள். காற்றுல வந்து ஊந்துருக்கு. பசங்க வந்து மரத்தில் ஏறுறாங்க நாவ மரத்தில். நான் உங்களுக்கு கிட்ட போய் நேச்சுரலாக காட்டுறேன் மரத்தில் ஏறி. ஒரு பையன் வந்து மரத்து மேலே ஏறிட்டான் நாவப்பழம் பறிக்கிறதுக்காக தான். எம்மா பழம் இருக்குன்னு தெரியல. இங்கே வந்து நிறையா பேர் வந்து பறிப்பாங்க, விற்பனை பண்ணுறவங்க, சின்ன பசங்க ஸ்கூல் லீவ் விட்டா நிறைய பேர் வந்து பறிப்பாங்க. நாங்கள் எங்கள் பசங்களோட கும்பலாக வந்திருக்கோம். இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாமே இந்த ஃபாரஸ்ட் உள்ள நிறையா இருக்கும். அதான் ஒரு பையன் மரத்தில் ஏறிட்டான். அதோ ஓடுறாங்க பாருங்கள். அந்த பக்கம் ஒரு 2 4 5 மரம் இருக்குது. அங்கே போய் பறிக்கிறதுக்காக தான். கீழே வந்து நிறைய ஊந்து கிடக்கிறதுல பசங்களாம் பொறுக்குறாங்க பாருங்கள். இந்த மரத்தில் வந்து செம பழம் இருக்குது. இங்கேருந்து நம்ம செல்லில் கொஞ்சம் வெளிச்சடிக்கிறதால தெரிய மாட்டேங்குது. வாங்க உங்களுக்கு மேலே ஏறி காட்டுறேன் பழத்தை. இதுன்னு தெரியல. அவர் எப்படி பொறுக்கி பொறுக்கி கவரில் போகிறாரு, எப்படி சாப்பிட்றாரு பாருங்களா. அருமையா தெரியுதா உங்களுக்கு?
எப்படிண்ணா இருக்கு?
பழம் வந்து நான் மரத்தில் ஏறி தான் பறிக்கல, கீழே நிறைய இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கரு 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 கருன்னு இருக்குது. பசங்க ஏம்மா பேர் பொறுக்குறாங்க பார்த்தீங்களா? மரத்தில் ஏறலான்னு தான் போனேன். நிறைய எறும்பு இருக்கிறதால நான் ஏறல. வந்து நாவப்பழம் நிறையா இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்போம் வாங்க. அந்த நாவப்பழத்தை பொறுக்கிட்டாரு, எப்படின்னு கேட்போம் வாங்க எங்கள் ஊருக்கிட்ட.
பழம் பார்த்துருக்கீங்களா? செம்மையாக இருக்குது. உங்கள் ஊரில் கிடைச்சா நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
மரத்தில் வந்து எவ்வளோ அரும்பு போகுது தெரியுதா உங்களுக்கு? நான் இந்த மரத்தில் தான் ஏற போகிறேன். ஏறியாச்சு. எவ்வளோ பழம் இருக்குன்னு பார்த்தீங்களா? செம பழம் பாருங்கள். எவ்வளோ பழம் பார்த்தீங்களா? இது ஃபுல்லாமே பழம் தான், நாவல் பழம். நம்ம வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு கீழே காட்டுறோம் பாருங்களா. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தார் பாய் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம உழுக்குன்றதால தான் பழம் கைக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு நாங்கள் பறித்து காட்டுறோம் பாருங்களா. பார்த்தீங்களா? பறித்து காட்டுறேன். எப்படி அருமையாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மரத்தில் எவ்வளோ ஹைட்டில் இருக்க பாருங்கள். கீழே வந்து பசங்க தார் பாய் போகிறாங்க பொறுக்கிறதுக்காக. அவர் வந்து உழுக்கிறதுக்காக தான் மேலே போயிருக்காரு. அவர் உழுக்கு வர ஏமா பழம் உழுதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். பொறுக்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க பாருங்கள் ரெண்டு பேர். எவ்வளோ தூரம் பொறுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க நான் கையில்.
எப்படி பிடிக்கிறான் பாருங்க, உழுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பிடிக்கிறான் பாருங்க. பைத்தியத்தெல்லாம் இட்டுன்னு வந்து என்ன பண்ணுறது? தார்பாய் போடுறாரு நாகப்பழம் பறிக்கிறதுக்காக தான். உழுகிறதுக்கு உழுக்குறாரு. எவ்வளோ தூரம் உழுது பாருங்களா பழம். எம்மா பழம் உழுகுது இப்போ தெரியுதா உங்களுக்கு? கூமாப்பட்டி போய் பறிக்கிற எம்மா பழம் அருமையாக இருக்குது பாருங்க, தெரியுதா பழம்? எம்மா இந்த சட்டம் என்னென்ன ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா சுகர், பிபி, வேறு எதனா நோய் இருந்தாலும் இது குணப்படுத்தும் இந்த நாவ மரம். அதனால தான் நாவப்பழம் பறிக்கிறதுக்காக.
அவங்க தாத்தாவுக்கு அவங்க ஆயாவுக்கு சுகர் பிபி இருக்கும், அப்பாவுக்கு பறிச்சுன்னு போய் அவங்க சொந்தக்காரருக்கெல்லாம் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கு பொழுது ஒரு மரத்துலேருந்து உலுக்கிட்டு கீழே இறங்குறாரு. அதனால பொறுக்கிறாரு பாருங்க. ஏமாத்திரம் ஏமாத்திர போனால் விடிய மாட்டுது அவருக்கு. ஒரேடியாக பொறுக்காச்சு. ஏமாத்திர பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கிடச்சிருக்கு. வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம். பார்த்தீங்கன்னா தார்பாய் வீட்டுக்கு எடுத்து போகிறானுங்க. வீட்டுக்கெல்லாம் கிளம்பிட்டாச்சு. சரி, பாய் பாய், போயிட்டு வரோம்.